வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவிற்கு கூடுதல் பலமா? ஓபிஎஸ் பிரேமலதா முதல்வருடன் சந்திப்பு, பிளான் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அரசியல் களம் அனைத்துமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த நிலையில் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக இடையேதான் பலத்த போட்டி நிலவ வருவதாக அதிமுக தரப்பில் பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் நெருங்கும் நிலையில் இன்னும் சில கட்சிகள் தங்களுடன் கூட்டணி கட்சி அமைக்க என தெரிவித்துள்ளாராம். அதேபோலதான் திமுக தரப்பில் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களின் ஆதரவு திரளாக உள்ளது எனவும் அடுத்த முறை நாங்கள் தான் திமுக ஆட்சி அமையும் என்று தமிழகத்தில் உறுதியாக கூறியிருக்கிறாராம். அதாவது இரண்டு கட்சியினிடையே மக்களை சந்தித்து தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்களாம். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்கள் முன்பு அதிமுகவில் இருந்து கூட அன்வர் ராஜா அவர்கள் விலகி திமுகவில் இணைந்தார். இது ஒரு அரசியல் களத்திலே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக அதிமுக இடையே இது பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியதா. அன்வர் ராஜா அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே முதல் அதிமுகவில் இருந்து வந்து குறிப்பிடத்தக்கது. பல சதாப்தங்களாக அதிமுகவுக்கு உறுதுணையாக இருந்தவர்தான் அன்வர் ராஜா. விலகியது அதிமுகவினிடையே பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்துதான் நேற்று முன்தினம் கூட தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினாராம். காலையில் நடைபயிற்சி மேற்கொண்டபோது கூட இருவரும் சந்தித்தனராம். அப்போது கூட தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் குறித்து விசாரித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் தேவையான நேற்று முன்தினம் கூட மாலையில் மீண்டும் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் இல்லத்திற்கே சென்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினாராம். ஒரே நாளில் இரண்டு முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தது பெரும் பேசும் பொருளாக மாறுகிறது. இது அரசியல் வட்டாரத்திலே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை பெரும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. வெளியே வந்த ஓபிஎஸ் செய்தியாளர்களிடம் பேசிய போது அரசியல் நிரந்தரமாக எதிரி அல்லது நிரந்தரமாக நண்பரும் இல்லை என யாரும் இல்லை என்று கூறியிருந்தாராம். அதாவது தேர்தல் நெருங்கும் பொழுது சரியான முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தாராம். இதனைத் தொடர்ந்துதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுகவில் இணைவாரா என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாகவே முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அதிகாரப்பூர்வ அறிவித்திருந்தது. இந்நிலையில் இது ஒரு பக்கம் இருக்க தேமுதிகவின் பொதுச்செயலர் பிரேமலதா அவர்களும் விஜயகாந்தி திமுக தலைவர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடலம் குறித்து விசாரிப்பதற்காக நேரில் சந்தித்தாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் 7 மாதங்களே உள்ள நிலையில் இதுபோன்ற சந்திப்புகள் அரசியலில் பேசும் பொருளாக மாறி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறது. பிரேமலதா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தது தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுகவுடன் இணைய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதாம். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக இடம்பெற்ற கூட்டணி கட்சிகள் அப்படியே தொடர்ந்து வருகிறது. கூடுதலாக கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் இணைந்துள்ளது. ஆனால் அதிமுக தரப்பில் இன்னும் கூட்டணி பலம் என்பது எதிர்பார்த்த அளவிற்கு இல்லை என்று கூறலாமா. திமுக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பது பற்றி மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கும் நிலையில்தான் 2026 ஜனவரி மாதம் நடக்கும் கட்சியின் மாநாட்டின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்க இருப்பதாக அப்போதுதான் நாங்கள் அறிவிப்போம் என்று அவர் திட்டவட்டமாக கூறிவிட்டார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.